December 4, 2025 tamil cinema கண்களை துடைத்து அழுத நாள். ஒரு மரியாதை, ஒரு வரலாறு, ஒரு பேரறிஞர் AVM Saravanan நம்மை விட்டு நீங்கிய நாள். தமிழ் திரையுலகின் வரலாற்றில் தனி ஓர் அத்தியாயம். 1945இல் AV Meiyappa Chettiar தொடங்கிய AVM productions இந்த நிறுவனத்தின் மூன்றாவது வாரிசாக 1958இல் சினிமா தயாரிப்பில் கால் பதித்தார் சரவணன். வெள்ளை வேட்டி, சட்டை, கைகட்டி பணிந்து எப்படி இருக்கீங்க என மெதுவான புன்னகை, இதுவே அவரின் அடையாளம். அவரது கண் ஒரு நடிகரின் எதிர்காலத்தையே கண்டுபிடிக்கும் கண். ரஜினி, கமல் முதல் பல முன்னணி நடிகர்கள் வரை நட்சத்திரங்களாக உருவாக்கியவர். நட்சத்திரங்களை சரியான திரைக்கு கொண்டு வந்தவர் AVM Saravanan. Murattukaalai Tamil மக்களுக்கே மின்னல் போல இருந்த படம். அதே சமயம் சம்சாரம் அது மின்சாரம் குடும்ப வாழ்க்கையின் உண்மைகளை பேசும் படைப்பு. இரண்டிலும் ஒரு பொதுவான மனிதர் AVM Saravanan. படத்தின் பூஜை போடும்போது அன்றே படத்தின் ரிலீஸ் தேதியை முடிவெடுத்து விடுவார். அதை மாற்றாமல் குறித்த நேரத்தில் நிமிடத்தில் படத்தை வெளியிடுவார். 50 வருட தயாரிப்பு வாழ்வில் அவர் தாமதம் என்ற வார்த்தையே இல்லாதவர். கடந்த 2 ஆண்டுகளாக அவரது உடல்நலம் சரியில்லை, நடக்க முடியாத நிலையும் வந்தது. ஒரு மாதம் முன்பு மருத்துவமனையில் சிகிச்சை, அதற்கு பிறகு வீடு திரும்பிய அவர் டிசம்பர் 4, 2025 அதிகாலை 5:30 மணி அளவில் தமிழ் திரையுலகம் ஒரு தந்தையை இழந்தது. அவரது உடல் வடபழனியில் உள்ள AVM ஸ்டுடியோவில் பார்வைக்கு வைக்கப்பட்டது. அங்கே கூட்டம், மலர் மாலைகள், கண்ணீர், நினைவுகள். திரைப்பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள் அனைவரும் ஒரே வரியில் நிற்கும் நாள். அவரில் ஒருவராக வந்தார் நடிகர் சூர்யா. அவரை பார்த்தவுடன் அவர் கண்களில் நீர், குரலில் நடுக்கம், மனசில் ஒரு பெரும் துக்கம். ஏன்? அதற்கான பதிலை அவரது அப்பா சிவகுமார் தந்தார். சிவகுமார் செய்தியாளர்களிடம் சொன்னார், 1965இல் AVM என்னை அறிமுகப்படுத்தியது. அப்போது நான் பழனிசாமி என்னுடைய பெயரை சிவகுமார் என்று வைத்தவர் AVM Meiyappan sir. ஆனால் அவரின் முதல் படத்தில் சில காட்சிகள் வெட்டப்பட்டு விட்டது. அது அவரை உடைத்தது. அப்போது வந்தார் AVM Saravanan. உங்களை விட வயதில் மூத்த நடிகையோடு காட்சி பொருந்தவில்லை, அதனால்தான் அப்பா காட்சியை நீக்கினார். வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல படம் கொடுப்போம். அவர் சொன்னார், அவர் நம்ப வைத்தார், அவர் செய்து காட்டினார். 1968இல் உயர்ந்த மனிதன் படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தவர் AVM Saravanan. அதனால்தான் சிவகுமார் தனது மகனுக்கு சரவணன் என்று பெயர் வைத்தார். இன்றோ அந்த பெயரை வைத்த தந்தையை இழந்த துக்கத்தில் சூர்யா அழுதார். AVM Saravanan இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவர், உலக திரைப்பட தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவர், தமிழ்நாடு சுற்றுலா வாரிய பண்பாட்டு கழக இயக்குனர், சென்னை மாநகர ஷெரீப், கலைமாமணி மற்றும் பல விருதுகளை பெற்றவர். அவர் வாழ்ந்த பாதை ஒரு தயாரிப்பாளரின் பயணம் அல்ல, ஒரு துறையின் முதுகெலும்பு, ஒரு தலைமுறையின் தந்தை, ஒரு மனிதரின் மென்மையான வரலாறு. இன்று AVM Saravanan நம்மிடம் இல்லை. ஆனால் அவர் கட்டிய AVM, அவர் உருவாக்கிய நடிகர்கள், அவர் நம்பிக்கை வைத்த கதைகள், அவர் கற்றுக் கொடுத்த நேர்மை, இவை எல்லாம் தமிழ் சினிமாவின் ரத்தத்தில் என்றென்றும் ஓடும். AVM Saravanan ஒரு பெயர் அல்ல, ஒரு காலம். இது AVM Saravanan அவர்களின் உண்மை கதை. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். இன்னும் இப்படியான உண்மை வரலாறுகள் வேண்டுமென நினைத்தால் சேனலை Subscribe செய்யவும்.